அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மலர் பயிர்களிலிருந்து வாசனை எண்ணெய் எப்படி பிரித்து எடுக்கலாம், அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன முறைகளை பயன்படுத்தி நம்ம வந்து வாசனை எண்ணெய்களை பிரித்து எடுக்கிறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வாசனை எண்ணெய் அப்படின்னா என்னென்னு தெரியணும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து வாசனை எண்ணெய் பற்றி ஒரு இன்ட்ரோ பார்த்துடலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வாசனை எண்ணெய் எங்கெங்கே இருக்கும், ஒரு தாவரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து இலை, தண்டு, பூ, வேர், ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா வாசனை எண்ணெய் இதுக்கு இருக்கும். பட் அது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எதில் வந்து அதிகமாக கிடைக்குது, ஸோ எது ஈஸி, ஸோ அந்த மாதிரியான சில பொருட்களை பயன்படுத்தி நம்ம வந்து நம்மளோட கன்வீனியன்ட்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பர்மனெண்ட்டாக ஒரு இதை வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்பிள், அதாவது இலை, தண்டு எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுப்போம்னு சொல்லியிருக்கோம். பூக்கள் அப்படின்னு எடுக்கிறதுல பார்த்திங்கன்னா எக்ஸாம்பிள் வந்து ரோஜாவிலேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா எசென்சியல் ஆயில், அந்த வாசனை எண்ணெய் நம்ம வந்து பிரிச்செடுப்போம். ஸோ அதை வந்து இலையிலேருந்து எடுத்துக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா துளசி அந்த மாதிரி இதுலேயும், மரத்துலேருந்து பார்க்கும்போது சந்தன மரத்துலேருந்து எடுக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள்ஸ். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எவ்வளோ கிராப்ஸ் இருக்கலாம், சரிங்களா? வாசனை எண்ணெய்ன்றது நம்ம இலை, தாவரம், அந்த தாவரத்தோட பகுதி பொருட்கள் எல்லாத்துலேருந்தும் பிரித்தெடுக்கிறதுன்னு சொல்லிட்டோம். அப்படி இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன எழுநூறு தாவரத்தில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நறுமணம் அப்படின்றது இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா எங்கேருந்து வருது இந்த எசென்சியல் ஆயில் அப்படின்றத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இந்த எசென்சியல் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த தாவரத்தில் இருக்கும். அது ஏன் அது வச்சிருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து alcohol, hydrocarbons, phenol, aldehyde, so இந்த மாதிரியான சப்ஸ்டன்ஸ் அந்த வந்து பார்த்திங்கன்னா அந்த தாவரத்தில் டேரெக்டாக இருக்கும். அண்ட் இதெல்லாம் அந்த சப்ஸ்டன்ஸ் அந்த வாசனை இருந்துச்சுன்னா என்ன ஆகும், பூச்சிகளை வந்து பார்த்திங்கன்னா அட்ராக்ட் பண்ணும். ஸோ அது அதோடைய இதை வந்து கருவுறுதலுக்காகவும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிகளை விரட்டுறதுக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் சில சில தாவரத்தோட பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா துர்நாற்றம் வரும், அது வந்து பூச்சிகளை விரட்டுறதுக்கு, ஸோ அதோட பாதுகாப்புக்காக மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அது அந்த எண்ணெய் அப்படின்ற பகுதி பொருள் அதில் இருக்குது. இப்போ வந்து என்ன பண்ணுறோம்னா நம்மளோட தேவைக்காக வந்து அதில் நம்ம பிரித்து எடுத்துக்கிறோம், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாசனை எண்ணெய் வாசனை எண்ணெய்ன்றோமே அப்படின்னா என்ன அப்படின்னா, ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரித்து எடுக்கிற ஒரு பொருள்னு சொல்லியாச்சு. அது எப்படின்னா எண்ணெய்ன்ற மாதிரி இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அது க்ரீஸ் கிடையாது, ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இதில் இருக்கிற சப்ஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக எவாப்ரேட் ஆகிடும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா இதை பிரிச்செடுக்கிறதுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஏன் நம்ம வந்து இது இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுதான் விஷயம், சரிங்களா? ஸோ பார்த்திங்கன்னா வாசனை எண்ணெய் பிரித்தெடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா முறைகள். ஸோ வாசனை எண்ணெய் பிரித்தெடுக்கிறதுக்கு என்னென்ன முறைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வந்து hydro distillation and steam distillation, solvent extraction, C O two extraction and enfleurage. So இந்த பிரித்தெடுக்கிற முறையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து ஒர்க் ஆகுது, இதோட இது என்ன, மெக்கானிசம் என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயில்ஸாக வந்து பார்க்கலாம் ஒன் பை ஒன்னா. இப்போ அந்த மெத்தட்ஸ் வந்து ஒன்று ஒன்றா நமக்கு வந்து பார்த்துடலாம். ஸோ ஹைட்ரோ டிஸ்டலைசேஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சர் இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருப்பாங்க. ஆனால் ரோஜா இதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா எசென்சியல் ஆயில் பிரித்தெடுக்க போகிறோம் அப்படின்னு ஃபார் எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன். ஸோ இதில் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த அந்த குடுவை இருக்குதுங்களா, இந்த குடுவையில் வந்து பார்த்திங்கன்னா நீர் வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணிடணும். இந்த ஒரு ஆஃப் சைடு, சரிங்களா? ஸோ இப்படி ஃபில் பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ரோஜா இதழ்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ரோஜா இதழ்களை வந்து உள்ளே வந்து நம்ம வந்து இன்புட் பண்ணிடணும்.
ஸோ இப்போ வந்து ரோஜா இதழ்கள் இருக்கும், தண்ணியில் மூழ்கி இருக்கும், சரிங்களா? இப்போ என்ன ஆகும்னா கீழே இருந்து ஹீட் வருங்களா, இந்த ஹீட் என்ன பண்ணும், அது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொதிக்க வைப்பாங்க. ஸோ கொதிக்கும் போது என்ன ஆகும்னா இந்த நீர், அப்புறம் நீர் வந்து என்ன ஆகும், கொதிக்க வைக்கும்போது எவாபரேட் ஆகும். ஸோ அந்த நீரோட சேர்ந்து இந்த ரோஜா அந்த இதழ்கள் இருக்கு இல்லைங்களா, அதுவும் சேர்ந்து என்ன ஆகும்னா அதில் வந்து நல்லா கரைஞ்சி அந்த ஆவி, நீர் ஆவி மூலிமா வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து அந்த வாசனை தன்மையோடு சேர்ந்து அந்த நீராவி வந்து வெளியேறும். ஸோ இங்கே ஆவியாகி வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வழியாக வரும். ஸோ இது வழியாக வரும்போது அது எல்லாமே எப்படி இருக்குன்னா ஒரு நீர் ஆவியாக இருக்குது. ஸோ அது நம்மளுக்கு என்ன வேணும், லிக்விட் ஃபார்மில் வேணும். அப்போ இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா குளிர்ந்த நீர் இருக்கும், இந்த இந்த மேற்பரப்பு இருக்குங்களா, இந்த இடத்துல வந்து குளிர்ந்த நீர் இருக்கும். அது என்ன பண்ணும், குளிர்ந்த நீர் வழியாக ஒரு நீராவி போகும்போது அதை நீர்மமாக மாற்றிடும். ஸோ அந்த குளிர்ந்த நீர் வந்து பார்த்திங்கன்னா இதோட கலக்காது, இது மட்டும் தனியாக இந்த இந்த பைப் லைன் வழியாக வரும். ஸோ இந்த மேற்பகுதி இருக்குங்களா, அந்த கேப் எக்ஸ்ட்ரா கேப் இருக்குல்ல, இந்த சைடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா இன்புட் பண்ணுவாங்க. ஸோ இது தனியாக டியூப் லைன் இருக்கும், இது தனியாக வந்து இந்த மாதிரி இருக்கும். இது வழியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடைச்சிரும். ஸோ இதை வந்து நம்ம கலெக்ட் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம்னா யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான சப்ஸ்டன்ஸை இது உள்ளே போட்டு நம்ம வந்து தண்ணியோடு சேர்ந்து அதை எவாப்ரேட் பண்ணும்போது அதுலேருந்து கிடைக்கிறது மட்டும் பிரிஞ்சு தனியாக வந்துடும். அடுத்து நீராவி மூலயமா வந்து பார்த்திங்கன்னா பிரிச்செடுக்க போகிறோம். ஸோ அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செகண்டாக பார்த்தது வந்து ஸ்டீம் டிஸ்டலைசேஷன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்ததுல வந்து பார்த்திங்கன்னா நீரை வந்து டேரெக்டாக யூஸ் பண்ணிட்டோம், சரிங்களா? தண்ணியிலே வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு தேவையான அந்த ரோஜா இதழ்களை போட்டு நம்ம டேரெக்டாக யூஸ் பண்ணிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் யூஸ் பண்ண போகிறது என்ன, நீர் ஆவி. ஸோ இதே மாதிரி மெத்தட் தான், ஆனால் வந்து நம்ம ஆவியை மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்த போகிறோம். அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேங்க்கில் வந்து வாட்டர் இருக்கும். ஸோ அந்த வாட்டர் கீழே வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஹீட்டை வந்து ஜென்ரேட் பண்ணும்போது என்ன ஆகும், ஹீட் வந்து பார்த்திங்கன்னா வாட்டரை எவாப்ரேட் பண்ணும். நீராவி என்ன ஆகுங்க, இது வழியாக வந்து ஸோ இங்கே என்ன இருக்கும், நம்மளுக்கு தேவையான பிளான்ட் மெட்டீரியல். ஸோ அதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோஜா இதழ்கள் அந்த மாதிரி இதெல்லாம் போட்டிருப்போம், சரிங்களா? ஸோ இந்த ஸ்டீம் என்ன ஆகும்னா இது வழியாக வரும்போது இங்கே இருக்கிற அந்த இந்த பூக்களில் இருக்கிற அந்த எண்ணெய் சுரப்பி இருக்குங்களா, அது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா வெடிக்க வச்சிரும். ஸோ அது வெடிக்கும் போது என்ன ஆகும், அதில் இருக்கிற அந்த வாசனை என்ன பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இந்த நீர் ஆவி இருக்குங்களா இதோட கலந்து வந்து பார்த்திங்கன்னா மேலே போகும். ஸோ இதே இதுலேருந்து பார்த்திங்கன்னா ஹாட்டான அந்த ஸ்டீம் வந்துகிட்டே இருக்கும். இங்கே இருக்கிற பிளான்ட் மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ரியாக்ட் ஆகி அதில் இருக்கிற சப்ஸ்டன்ஸை வந்து பார்த்திங்கன்னா அதை எடுத்துகிட்டு இது வழியாக வெளியேறும். ஸோ இது வழியாக வரும்போது என்ன ஆகும்னா மறுபடியும் அதே பா அங்கே பார்த்த அதே மெக்கானிசம் தான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த கூலான வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வழியாக வரும். ஸோ இந்த இந்த லைன் வழியாக வந்து பார்த்திங்கன்னா கூலான வாட்டர் வரும்போது இங்கே இருக்கிற அந்த சூடு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து வெளியேறிடும். ஆனால் இதில் இருக்கிற அந்த ஸ்ட்ரெயிட்டாக வந்து அந்த ஆவி வந்து பார்த்திங்கன்னா குளிர்ந்து என்ன ஆகும், நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து எசென்சியல் ஆயிலாக வரும். என்னென்னா எசென்சியல் ஆயிலும் அந்த வாட்டரும் கலந்து வரும், சரிங்களா? இந்த எசென்சியல் ஆயிலும் வாட்டரும் கலந்து வருதுங்களா. ஸோ இது என்ன பண்ணும்னா இங்கே இருக்கிற அந்த அட்மாஸ்பியரிக் ப்ரெஷரை விட இங்கே இருக்கிற ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் டிகிரி செல்சியஸ்க்கு மேலே அதிகம், சரிங்களா? ஸோ இதனால் கொதிச்சுட்டு வரும். ஸோ இது என்ன பண்ணும்னா இது ரெண்டுத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பிரிக்கிறதுக்கு இந்த இது வந்து பார்த்திங்கன்னா உதவும். ஸோ இது மூலியமாக என்ன ஆகும், அந்த எசென்சியல் ஆயில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தனியாக பிரிஞ்சு உள்ளே இருக்கிற அந்த மிக்சடு அந்த மற்ற வாட்டர் கண்டென்ட் இருக்குங்களா அது மட்டும் தனியாக பிரிஞ்சிடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் செப்பரேட்டர். ஸோ இது ரெண்டாக பிரிச்சிச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா நம்மளுக்கு தேவையில்லாத அந்த தண்ணி மட்டும் வெளியே வந்துடும். அண்ட் நம்மளுக்கு தேவையான பியூரான அந்த எசென்சியல் ஆயில் அந்த வாசனை எண்ணெய் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து கிடச்சிரும். யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டு வந்து டேரெக்டாக வந்து இது பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக சிதைவடைஞ்சிற பூக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை யூஸ் பண்ணலாம்.
லினலில் அசிட்டேட் அப்படின்ற சேர்ந்த ஒரு காம்பனண்ட் இருக்குன்னு வச்சுங்களேன். அது என்ன ஆகுதுன்னா லினாலின் அப்புறம் அசிட்டிக் அமிலம். ஸோ அது மாதிரி ரெண்டாக வந்து பிரியாது, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிதைவை வந்து பார்த்திங்கன்னா இது தடுக்கிறதுனால வந்து இந்த மெத்தட் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. சால்வெண்ட் எக்ஸ்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான அந்த பிளான்ட் மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இங்கே இருக்குங்களா. ஸோ இந்த பிளான்ட் மெட்டீரியல் என்ன ஆகும்னா இந்த சால்வெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சால்வெண்ட் வந்து இந்த பிளான்ட் மெட்டீரியலோட இன்செர்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த சால்வெண்ட் அப்படின்றது என்ன ஆகும் அப்படின்னா இந்த பிளான்ட் மெட்டீரியலோட மிக்ஸ் ஆகி தான் இங்கே வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா எவாபரேட் ஆகும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு சால்வெண்ட்ஸ் என்ன யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரோ கார்பன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஹைட்ரோ கார்பன்ஸ் என்ன பண்ணுன்னா இந்த பிளான்ட் மெட்டீரியலோட ரியாக்ட் ஆகி நம்மளுக்கு என்ன பண்ணும், அந்த வாசனை எண்ணெய் அந்த எசென்ஷியல் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா எவாபரேட் பண்ணும், சரிங்களா? ஸோ இது என்ன ஆகும்னா இது அந்த வேக்ஸ், அந்த மெழுகு, அந்த ஆயில் எல்லாமே கலந்து மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நம்மளுக்கு தேவையானது எசென்ஷியல் ஆயில் மட்டும்தான். ஏன் அப்படின்னா இந்த சால்வெண்ட்டும் இதில் மிக்ஸ் ஆகி வருது இல்லைங்களா? ஸோ நம்ம முன்ன பார்த்தோம் வாட்டர் வந்து அந்த ஸ்டீம் அந்த ஸ்டீம் வந்து பிளான்ட் மெட்டீரியலோட சேர்ந்து வரும்போது அந்த ஸ்டீமும் அதில் இருந்தது, அந்த எசென்ஷியல் ஆயிலும் நம்மளுக்கு இருந்தது. ஆனால் நம்மளுக்கு என்ன தேவை, எசென்ஷியல் ஆயில் மட்டும்தான் தேவை. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து நம் இங்கே இருக்கிற பிளான்ட் மெட்டீரியலோட என்ன கலக்குது, இங்கே இருக்கிற சால்வெண்ட் கலக்குது. நம்மளுக்கு அந்த சால்வெண்ட் தேவையே இல்லை. அண்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இங்கே இருக்கிற அந்த சால்வெண்ட்டோட அந்த கலந்த பிளான்ட் மெட்டீரியல் அந்த ஹீட் பண்ணும்போது ஆல்கஹால் என்ன ஆகும், அதுலேருந்து பிரிஞ்சு எவாபரேட் ஆகி போயிடும், சரிங்களா? ஸோ நம்மளுக்கு என்ன கிடைக்கும், நம்மளுக்கு தேவையான அந்த எசென்ஷியல் ஆயில் மட்டும் கிடைக்கும். ஸோ அந்த ஆயில் என்ன ஆகும், அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஹீட் பண்ணுறோம், அதனால தான் ஆல்கஹால் வந்து பிரிஞ்சு போகுது, சரிங்களா? அந்த ஆல்கஹாலோட சேர்த்து இது பண்ணும்போது அந்த ஆல்கஹால் அந்த கான்சன்ட்ரேட் அந்த சால்வெண்ட் கான்சன்ட்ரேட் எல்லாம் பிரிஞ்சு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா போயிடும். நம்மளுக்கு என்ன கிடைக்கும் மீதி அப்படின்னா எசென்ஷியல் ஆயில் மட்டும் கிடைக்கும். அந்த எசென்ஷியல் ஆயில் என்ன ஆகும்னா இந்த பைப்லைன் வழியாக வரும். ஸோ சேம் ப்ராசஸ் தான். அப்படியே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா குளிர்ந்த நீர் இருக்கும். இது வழியாக வரும்போது இந்த ஹாட்டான அந்த ஸ்ட்ரீம் மாதிரி வர அந்த எசென்ஷியல் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா குளிர்ந்து நம்மளுக்கு லிக்விட் ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். ஸோ அதை நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் மெத்தட் அப்படின்னு வந்து பார்க்கும்போது வந்து கார்பன் டை ஆக்சைடு அப்படின்ற அந்த super critical fluid extraction, C O two extraction அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மற்ற மெத்தட்ஸை விட ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மெத்தட் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதில் வந்து சப்ஸ்டன்ஸ் எதுவும் இருக்காது. ஸோ நம்ம முன்ன பார்த்த அந்த சப்ஸ்டன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அதை பிரித்து எடுக்கும்போது அந்த சால்வெண்ட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் நம்ம வந்து ஆல்கஹால் அந்த எவாபரேட் பண்ணி எடுத்தாலுமே அதில் அந்த சப்ஸ்டன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் தங்கிடுது. ஸோ அந்த எசென்ஷியல் ஆயில் அந்த கொஞ்சம் தங்குறதால என்ன ஆகுதுன்னா ஸோ நம்மளோட இம்யூனிட்டி சிஸ்டத்தை வந்து அது டேமேஜ் பண்ணுது, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறதால வந்து மோஸ்ட்டாக வந்து அந்த சால்வெண்ட் எக்ஸ்ட்ராக்ஷன் மெத்தட் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்ன பார்த்த மாதிரி இதில் தங்குறதில்ல, சரிங்களா? ஸோ இந்த மெத்தட் எப்படின்றத நான் வந்து டேரெக்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட் இங்கே என்ன ஆகும்னா சிஓ டூ வந்து இருக்கும், சரிங்களா? கார்பன் டை ஆக்சைடு தான். ஸோ நம்மளுக்கு தெரிஞ்ச அந்த அட்மாஸ்பியர் கார்பன் டை ஆக்சைடு தான், சரிங்களா? சிஓ டூன்றது ஒரு கேஸ், சரிங்களா? ஸோ அந்த சிஓ டூ கேஸை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஹை ப்ரெஷர் அப்புறம் வந்து லோ டெம்பரேச்சர். ஸோ லோ டெம்பரேச்சரில் கார்பன் டை ஆக்சைடை ஹை ப்ரெஷருக்கு நம்ம வந்து உட்படுத்தும் போது என்ன ஆகும்னா அந்த கேஸ் ஃபார்மில் இருக்கிறது லிக்விட் ஃபார்மில் மாறிடும், சரிங்களா? ஸோ இப்போ அந்த லிக்விட் என்ன ஆகும்னா நம்ம என்ன பண்ண போறோம்னா பம்ப் வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஹை ப்ரெஷரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பம்ப் வழியாக வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். எங்கே? நம்மளோட பிளான்ட் மெட்டீரியலில். ஸோ அது என்ன ஆகும்னா அந்த பிளான்ட் மெட்டீரியல் அது இன்சர்ட் ஆகி கார்பன் டை ஆக்சைடு வந்து இதில் இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்டன்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இது வழியாக வரும், சரிங்களா? ஸோ இந்த பைப் லைன் வழியாக வரும்போது ஆல்ரெடி பம்ப் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஃபுல் ஃபோர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இன்சர்ட் பண்ணுறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட் மெட்டீரியல்லேருந்து சப்ஸ்டன்ஸ் எடுத்த உடனே இங்கே வந்து ப்ரெஷரை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஒரு மெக்கானிசம் இருக்கும். அது என்ன பண்ணுன்னா அந்த ப்ரெஷரை ரெடியூஸ் பண்ண உடனே என்ன ஆகும், அந்த லிக்விட் ஃபார்மில் இருக்கிற அந்த கார்பன் டை ஆக்சைடு என்ன ஆகும்னா மறுபடியும் கேஸ் ஃபார்முக்கு வரும். ஸோ அந்த கேஸ் ஃபார்முக்கு வந்த பின்னாடி அது என்ன ஆகும், மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பைப் லைன் வழியாக வந்து திரும்பி வந்து நம்மளுக்கு இந்த இது வழியாக வந்துடும். ஸோ இங்கே இந்த மறுபடியும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ப்ரெஷரை வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். High pressure low temperature. So same concept நம்மளுக்கு வந்து அதே கார்பன் டை ஆக்சைடு யூஸ் பண்ணி திருப்பி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த ரொட்டீன் சைக்கிள் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இங்கே என்ன ஆகும், இது வழியாக வர அந்த சப்ஸ்டன்ஸ் வந்து கேஸ் ஆனது என்ன ஆகும், கேஸ் தனியாக பிரிஞ்சு வந்துடும். அந்த லிக்விட் ஃபார்ம் மட்டும் என்ன ஆகும்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து பைப் லைன் வழியாக போயிட்டுருக்கும். அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பார்த்தீங்கன்னா செப்பரேட்டர் இருக்கும். இது வழியாக பிரித்து நம்மளுக்கு தேவையான அந்த எசென்சியல் ஆயிலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மெத்தட் வந்து மோஸ்ட்டாக வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா இதில் வந்து குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டி இருக்கும். எந்த மாதிரி இதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஸோ ரோஜா, மல்லிகை, ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப சாஃப்டான பூக்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி பூக்களுக்கு வந்து இது நல்லா வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஊறல். ஸோ அப்படின்னா என்ன அப்படின்னா இது வந்து நான் ஸ்ட்ரெயிட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து ஃபார்ம் பண்ணியிருப்பீங்களா. இந்த ஸ்ட்ரக்சரில் எப்படி அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேட், ஓகேவா, ஒரு ஃபேட் லேயர், அதாவது ஒரு கொழுப்பு படலம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நிரப்பியிருப்பாங்க. மேலே என்ன பண்ண போகிறோம்னா நம்ம பூக்களை வந்து வைக்க போகிறோம். ஸோ அதாவது நம்மளுக்கு எதுலேருந்து எந்த பூக்கள்லேருந்து நம்மளுக்கு வந்து தேவை, அதாவது எசென்சியல் ஆயில் எடுக்கணுமோ அதை வந்து இதில் வைப்போம். ஸோ இதில் வைக்கிறது மூலமா என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஃபேட் இருக்குங்களா, அந்த கொழுப்பு படலம், அது என்ன பண்ணும்னா அந்த பூக்கள்லேருந்து அதை அப்சர்வ் பண்ணும். ஸோ அந்த அப்சர்வ் பண்ணும்போது நம்ம என்ன பண்ண போறோம்னா பூக்களை வந்து திருப்பி வச்சுட்டே இருப்போம். டெய்லி வந்து செஞ்சுட்டே தான் இருக்கணும். குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் என்ன பண்ண போறோம்னா அந்த ஃபேட்டான அந்த லேயர் இருக்குல்ல, அந்த பூக்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேட் லேயர் எடுத்து நம்ம வந்து ஆல்கஹாலோட சேர்த்து நம்ம அதுலேருந்து என்ன பண்ண போறோம்னா எசென்சியல் ஆயில் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி பிரித்து எடுத்துடலாம். சரி, அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எசென்சியல் ஆயிலை பிரித்து எடுக்கிறதுக்கான ஒரு மெத்தடாக இருந்தாலும் இது வந்து அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுறதில்ல. ஏன்னா இது ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் கஷ்டமான டைம் அதிகமாக எடுக்கும். அது மட்டும் இல்லாத வந்து டெய்லி நம்ம வந்து அது ரொட்டீனாக வந்து திருப்பி திருப்பி வைக்கணும் அண்ட் மாற்றிட்டே இருக்கிற விஷயம் இருக்குது. நம்ம சாதாரணமாக எடுக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து அந்த அளவுக்கு கிடைக்காது. ஸோ எல்லாமே ரொம்ப மைன்யூட்டான லெவலில் கிடைக்கும், சரிங்களா? ஸோ நிறைய நம்ம இன்புட் கொடுத்தா தான் நம்மளுக்கு கொஞ்சமான அந்த அவுட்புட் அப்படின்றது கிடைக்கும். ஸோ நான் சில எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். மலர் பயிராக இருந்தாலும் அதுலேருந்து பார்த்திங்கன்னா வெரைட்டிஸ் இருக்கும். ஸோ அந்த வெரைட்டிஸோட குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதோட அந்த ஆயிலோட கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாறிட்டே இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுமே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் எப்படி வந்து எசென்சியல் ஆயிலை பிரித்து எடுக்கிறாங்க, நம்ம டெய்லி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற அந்த எசென்சியல் ஆயில் வந்து எப்படி எடுக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இது மாதிரியான எஜுகேஷனல் அப்டேட்ஸ் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.